Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஆதாரில் மொபைல் நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத லைவாக வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. என்ன ஆப்பு, எப்படி பண்ணுறது, எவ்வளோ சார்ஜ் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும், என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே ரொம்ப நாள் வெயிட் பண்ணின்னு இருந்தது ஆதார் கார்டு கூட mobile number link பண்ணுறது, நம்மளே எப்படி link பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா? அதற்கான கவர்மெண்ட்டு தான் புது அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான ஆப்புமே இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான், ஆதார்லேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. ஆப் சொன்னேன் இல்லையா, ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் இதுக்குன்ட்டு தனித்தனியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஜஸ்ட் ஆதார்ன்ட்டு டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஒரு ஆப் வந்து வரும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஈஸியாகவே வந்து உங்களது மொபைல் நம்பர் கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அந்த ஆப் பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிட்டோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து டேரெக்டாக இன்ட்ரடக்ஷன்லாம் வேணாம். நம்ம வந்து இங்கே ஸ்கிப் இன்ட்ரடக்ஷன் அண்ட் ரிஜிஸ்டர் இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஆதார் நம்பர் இருந்தால் ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. I am ready with my Aadhaar அப்படின்றத வந்து கொடுத்துக்கலாம். இங்கே வந்து உங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கின்னு கண்டினியூ அப்படின்றத வந்து கொடுத்துட்டு ப்ரொசீட் அப்படின்றத வந்து கொடுக்கணும். இதில் வந்து உங்களோட சிம் ஒன்னில் இருக்கா டூவில் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குது. ஏன்னா ஓடிபி வந்து சென்ட் ஆகிறதுக்கு எந்த சிம்மில் இருக்கோ அந்த சிம்மை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே வந்து இருக்கு இல்லையா சென்ட் எஸ்எம்எஸ்ன்ட்டு, ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்த ஓடிபியை எடுத்து போட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இனிஷ் இனிஷியேட் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படின்ட்டு வரும். சரிங்களா? நீங்கள் வந்து ஃபேஸ் உங்களோட கண் கருவிழி ரேகையுமே வந்து பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது நீங்கள் தான் அப்படின்றதுக்கான ஐடென்டி. ஓகேவா? கரெக்டாக வந்து ப்ராப்பராக இதிலே வந்து உங்களுக்கு காமிக்கும். ஓகேவா? ஃபேஸ் டிடெக்ட் ஆனால் அதுவே வந்து ஓகே ஆகிடும். இல்லைன்னா வந்து திரும்பவும் கரெக்டாக வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வரும். அதுவும் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்ததாக உங்களுக்கு என்ன கேட்குது அப்படின்னா சிக்ஸ் டிஜிட் பின்னு வந்து கேட்கும். ஓகேவா? இது வந்து நீங்களே வந்து செட் பண்ணிக்கிறது தான். சரிங்களா? உங்களோட ஆதாரை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த ஆப்பில் மட்டும் இது வந்து ஒர்க் ஆகும். சிக்ஸ் டிஜிட் பென்னு நீங்கள் பின்னு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து லோட் ஆகிட்டு நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து காட்டும். நீங்கள் இப்போ செட் பண்ண பின்னை சேஞ்ச் பண்ணணும்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீசஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அது உள்ளே கிளிக் பண்ணி உள்ளே போனோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வந்து காமிக்கும். Mobile number update, address update, name update, email I D அப்டேட்டுன்னு இது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு mobile number update மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒருத்தர் ஒருத்தருக்காக வந்து கொடுத்துட்டே வந்து வராங்க.
இப்போ மொபைல் நம்பர் அப்டேட், ஓகேவா? அதுதான் வந்து இப்போது அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த mobile number update அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அதாவது இதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வந்து முப்பது நாள் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதற்கான ஃபீஸ் வந்து மொபைல் நம்பர் மாற்றுறதுக்கு எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன தேவைப்படும்னா மொபைல் நம்பர், புதுசாக ஒரு மொபைல் நம்பர் தேவைப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்டெப்பு வந்து இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நியூ மொபைல் நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறது. அதாவது உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ண உடனே ஓடிபி வந்து போகும். ஓடிபி போயிட்டு அதை வெரிஃபிகேஷன் பண்ணணும், ஓகேவா? அதுக்கடுத்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன், உங்கள் நீங்கள் தானே இதை பண்ணுறீங்க அப்படின்ட்டு அது ஒரு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனு. அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு ரூபா ஃபீஸ் பேமெண்ட் சொன்னேன்ல, அது அது ஜிபே ஃபோன்பே அது மூலமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடிஞ்சு முடிஞ்சிடும், இதனோட ஒர்க் வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? இதுதான் வந்து ப்ரொசீஜரு. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ மொபைல் நம்பர் வந்து கேட்கும். நான் சொன்னேன் இல்லையா, மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே வந்து சென்ட் ஓடிபி அப்படின்றத வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த மொபைல் நம்பர் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனு, அதுக்கப்புறம் பேமெண்ட் எழுபத்தஞ்சு ரூபா, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும், சரிங்களா? அதுக்கான ரிசிப்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைச்சிரும், ஓகேவா? இன்னும் டீட்டெயில்டாகவே நான் உங்களுக்கு லைவாக டெமோ பண்ணியும் நான் வீடியோ வந்து போடுறேன், சரிங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த அப்டேட் வந்து பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிருந்தாங்க, வெளியூரில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து பண்ண முடியல, எனக்கு இப்போ ஒர்க் போகிறதுனால டைம் இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க அவங்களே கூட ப்ரீஃபாக வந்து கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.